ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். இப்பொழுதெல்லாம் நாம் ஜாதகத்திலே கோச்சார ரீதியிலே மற்றும் பிறந்த ராகு மகாதசை, ராகு புக்தி, ராகு அந்தரம், காலசர்பதோஷம், இப்படி சர்ப்பதோஷம், பித்ரு சாபம், இப்படி பல கோடி நாகங்களை வதைத்து அதனுடைய இடங்களை எல்லாம் ஆக்கிரமித்து வீடு, தொழிற்சாலை, வியாபார ஸ்தலங்களாக மாற்றி நாகம் இருப்பதற்கே இடமில்லாமல் பழமையான வளமை நிறைந்த செழிப்பான காடுகளை எல்லாம் ஒரு சேர அழித்து நாகப்புற்றுக்களை தாறுமாறாக இடித்து தோலுக்காக நாகங்களை உரித்த கொடுமையான பாவங்களை நம்மில் வேலை செய்தவர்களோ, நமக்கு தெரிந்தவர்களோ, அக்கம் பக்கத்தில் செய்தவர்களோ யாராக இருந்தாலும் அந்த ஊரையே தாக்கும். இதுதான் நாகதோஷத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒன்று. இது நாம் செய்யவில்லையே என்று நினைக்கக்கூடாது. உதாரணம், நம்ம ஊரில் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, உன்னை பார்த்து ஊரே சிரிக்கிறது என்று சொல்லுவீர்கள். அப்படி அல்ல. ஒருத்தர் செய்தாலும் அந்த ஊரை காக்கும். ஒரு ஆலயமணி ஓசை எப்படி அந்த ஊரை காத்து நம்மை ரட்சிக்கின்றதோ அதுபோல ஒருவர் செய்தாலும் அந்த குலத்தில் எத்தனையோ பேர் சேர்ந்து பயணித்து இருப்பார்கள். இல்லை, எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் சென்று சாப்பிட்ட இடத்தில், அவர்கள் நின்று குளித்த இடத்தில் பல கோடி தோஷங்கள் அவர்கள் மூலமாக ஆறு, குளம் இப்படியெல்லாம் சொல்லுவோமே, இப்படி பாபிகள் நிறைந்த இடமாக கூட நாம் சொல்லலாம். அப்படி நடந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பரிகாரம்தான் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் 4:30 மணி முதல் 6 மணி வரையும் செய்கின்ற அரவூர். இது மூன்று விதமான வழிகளில் செல்லலாம். நீடாமங்கலம் கொரடாச்சேரி அருகிலே அரவூர் மங்களாம்பிகை உடனுரை ஸ்ரீ கார்கோடேஸ்வரர். இதை திருவாரூர் சிங்களாஞ்சேரி ரயில்வே கேட் அருகில் வலது பக்கம் திரும்பி கப்பல் உடையான் மூலமாகவும் செல்லலாம். இப்படி அரவூரை பற்றி நாம் ஒரு 4 வருடத்திற்கு முன்பாக மிகவும் பழமையான புராதனமான இடிபாடுகளில் இருந்த அந்த கோவிலை மிக மிக விரைவாக அந்த தொற்று நோய் உலகத்தையே ஆட்டி எடுத்ததே நாமெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்ற கொரோனா, அந்த கொரோனா காலம் வரப்போகின்றது என்பதை நமது சர்க்குரு சொன்னார். இப்படி தொற்று நோய் உண்டாகி அதற்கு பல நிவாரணங்களை தேடி எத்தனையோ பேர் உயிர் பிழைத்து வாழ்கின்றோம். இருந்தாலும் அது முழுமையாக அது நிறைவு பெறவில்லை. காரணம், இப்பொழுதெல்லாம் உதாரணமாக நவக்கிரக ஸ்தலங்கள், ராகு ஸ்தலங்கள் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் கார்கோடகேஸ்வரர் என்று இந்த பூ உலகிலே இங்கு மட்டும்தான் இருக்கின்றார். ரங்கநாதர் ஆலயத்திலே ஆதிசேஷன் அபிஷேகம் பண்ண முடியுமா? முடியாது. பேரையூரில் நாகநாத சுவாமி, கும்பகோணத்திலே திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி. ஆனால் கார்கோடகன் என்கின்ற மிக மிக சக்தி வாய்ந்த நல்லதை மட்டும் கொடுக்கின்ற எப்பேற்பட்ட கர்ப்பதோஷம், சிசு நழுவுதல், நாம் செல்லுகின்ற வழியிலே வாகனத்தினால் பல அந்த சொல்லுவோமே பாம்புகள் அடிபட்டு துர்மரணம் அடைந்திருந்தாலும் அரையும் குறையுமாக ஓடி அதுகளை மிதித்து கொன்று வீசி எறிந்து இப்படியெல்லாம் பல தோஷங்கள் நிறைந்ததால் அது பெரும் நாகதோஷம். அவைகள் எப்படி வேண்டுமானாலும் தாக்கலாம். கொடி வகை போல, ஒரு உதாரணத்திற்கு கொடி வகை போல அது செல்லும், வளைந்து வளைந்து. அப்படி புடலங்காயை பார்த்து கொள்ளுங்கள் உதாரணம். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு என்று பலமுறை சொல்லியிருக்கின்றோம். நாளை நீங்கள், அதுவும் மாதத்தில் முதல் நாள், ஆங்கில மாதத்திலே பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் கூடிய இன்று பூச நட்சத்திரம் அநேகமாக மாலை மருந்து ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றது. எப்பேற்பட்ட சர்ப்பதோஷத்திற்கும் மருத்துவத்திற்கும் மன நிம்மதிக்கும் இந்த மாதிரி நாகரே கனவில் வருது, அடிக்கடி பாம்பு கனவில் வருகின்றது என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் தினமும் உள்ள ராகு காலத்திலும் அபிஷேக நல்ல பசும்பாலால் மற்றும் தேவையான பஞ்சாமிர்தம் மற்றும் பல அபிஷேகங்கள் எதுவும் கலப்படமற்ற பொருள்களால் நீங்கள் அபிஷேகம் செய்து ஆலயத்தை சுற்றிலும் நல்ல நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி புது நீல வஸ்திரம் துணி காட்டனல் ஆன துணியை சாத்தி நல்ல மாலைகளை சாற்றி அந்த கார்கோடகரை அவனை வழிபட்டால் பிள்ளை பேறு இல்லாமல் தவிக்கின்ற ஆண்களும் பெண்களும் இனி பிறந்த பிள்ளைகள் நல்முறையில் நிறைய புத்திர தோஷம் ஒன்று பார்த்திருப்பீர்கள். புத்திர சோகம் ஏற்படாமல் குழந்தை தூங்கிக் கொண்டே இருக்கிறது என்று எத்தனையோ பேர் எண்ணிக்கொண்டு அதை தட்டி கிளப்பும் போது அதற்கு ஏதோ ஒரு தொற்று நோய் வைரஸ் தாக்கிவிட்டது என்று சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு மருத்துவ குலம் ஒன்றும் சொல்வதே இல்லை. மருத்துவம் என்ன செய்கின்றது? மூச்சு இருக்கும் வரை ஏதோ ஒரு மருந்து கொடுக்கும், மூச்சு போகப் போகின்றது என்கின்ற கணக்கை எந்த விஞ்ஞானமும் சொல்லாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கின்ற எத்தனையோ மருத்துவர்கள் இன்றும் மிக விரைவில் நாம் அந்த இடிந்த கோயிலை நமது ஆசிரம அடியார்கள் நமது வாத்தியார் சொன்னதை கையில் எடுத்து மிக விரைவாக செயல்படுத்தி இன்று Aravoor உலகம் புகழும் கார்கோடகேஸ்வரர் மங்களாம்பிகை மங்களத்தை உண்டாக்கும், தாலி பாக்கியத்தை நிரந்தரமாக கொடுக்கும் அப்படிப்பட்ட இடத்திற்கு நீங்கள் சென்று வழிபட்டால் தினமும் எப்படி சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை திருபுவனம், குறுங்காலீஸ்வரர் கோயில் சென்னை, வெள்ளீஸ்வரர் கோயில் சென்னை மயிலாப்பூர், இப்படி மதுரையில் உள்ள சரபேஸ்வரர், இப்படி பல சரபேஸ்வரரை வழிபடுவது போல ஒவ்வொரு நாளும் ராகு காலத்தில் ராகுவை வழிபடுவதும், அதுக்கு தான் துர்கா பூஜை சொல்கின்றார்கள். அது வேறு தைரியத்திற்கு. ஆனாலும் கெட்ட கனவுகள் நாகம் விரட்டுவது, இது யாரை வேண்டுமானாலும் பாதிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் பாதிக்கலாம். ஆனால் நமக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்பது prevention is better than cure என்று சொல்வார்கள். நாளை அரவூர் கார்கோடேஸ்வரர் கோயிலிலே முதல் முறையாக ராகு காலத்திலிருந்து அபிஷேகம் ஆரம்பித்து தான தர்மத்துடன் செய்வார்கள். இங்கே அந்த இறைவனுக்கு, அந்த கார்கோடேஸ்வரருக்கு முக்கியமான பிரசாதமான உளுந்தில், வெள்ளை உளுந்தில் செய்யப்பட்ட அன்னம் கொடுப்பார்கள். மற்றும் பலவிதமான அன்னதானங்களை செய்வதும், குழந்தைகளுக்கு பிஸ்கெட், பாலில் செய்த உணவு, பால்கோவா, பால் பேடா இவைகளை கொடுப்பதும் அளவற்ற பலன்களை தரும். இப்படி காலங்கள் என்று சொல்லிக்கொண்டு, நல்ல காலம் சொல்லிக்கொண்டும் வராது, கெட்ட காலம் என்று சொல்லிக்கொண்டும் வராது. நாம் இன்று வரை நாம் செய்ததில் நல்லது நடந்தது எத்தனையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லதும் கெட்டதும் சேர்ந்து நிகழ்ந்து கொண்டிருப்பதுதான் இந்த இல்வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. இனிமேல் வரும் ஒவ்வொரு காலத்தையும் நீங்களே பார்த்து செய்தித்தாளிலோ தொலைக்காட்சியிலோ எத்தனையோ சோசியல் மீடியா சமூக ஊடகங்களில் வர இருக்கின்றது. சில யாராலும் கணிக்க முடியாத பெரும் ஒரு எல்லோரும் அதிசயிக்கக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக தோன்றும். காரணம் இப்பொழுது உள்ள கிரகநிலை. உதாரணமாக 27 நட்சத்திரத்தை வணங்குகின்றோம், அதற்கான ஹோமங்கள் இதெல்லாம் செய்கின்றோம். 9 கிரகங்களை சுற்றி வருகின்றோம், நவகிரகங்கள். 12 ராசிகளை பற்றி படிப்பதே கிடையாது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளிலும் இந்த 27 நட்சத்திரங்கள் நமக்கு கொடுக்கின்ற பாக்கியத்தை விட ஒவ்வொரு நாளும் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை உள்ள அபிஜித் நட்சத்திரத்திலே காலை 11:45 முதல் 12:15 வரை நடக்கின்ற, அதாவது துல்லிய அபிஜித் முகூர்த்தம், துல்லிய துல்லியாதி என்று சொல்வார்கள். இதை கொண்டாடும் பொழுது உங்களுக்கு நித்திய அபிஜித் முகூர்த்தத்தை பழகி நீங்கள் எதிர்காலத்தில் பயன் பெற வேண்டும் என்பதற்காக கோவில் செல்ல ஆலயம் செல்வது சாலவும் நன்று. கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த, ஏன் பெரும் அரசர்களும் வழிபட்டு அதனால் நல்ல நல்ல நாட்டை ஆண்டார்கள். வீரமும் தீரமும் பராக்கிரமும் அப்படி நிறைந்தவர்களெல்லாம் வாழ்ந்த ஊர்தான் தஞ்சை. மகாராஜா அடிக்கடி வந்து வழிபடுவார்னு சொல்கிறாங்க. எத்தனையோ மகாராஜாக்கள், வேத பண்டிதர்கள், ஞான சங்கீர்த்தன உபன்யாசர்கள் சொல்லுவாங்களே, உன் வாக்கில் ராகுடா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. புடலங்காய் கலந்த உணவை தானம் கொடுப்பதும் அதி அற்புதமான பலன்களை தரும். அரவூர் ஆலய குருக்கள் மற்றும் ஆலயத்தினுடைய மெய்க்காப்பாளர், உதவியாளர், நிர்வாகி அவருடைய செல்போன் எண்ணையும் தர இருக்கின்றோம். விரைவில் தொடர்பு கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற, அதாவது மகாவியதீபாத நாம யோகத்தை அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலவச முறையிலே தர்ப்பணம், காசெல்லாம் கிடையாது, அன்னதானமும் கொடுக்கிறார்கள். ஆனால் செல்பவர்கள் யார் கூவி அழைத்தாலும் செல்ல மாட்டார்கள். காரணம், கடை விரித்தேன் கொள்ளுவார் இல்லை கட்டிவிட்டேன் என்று அருட்பிரகாச வள்ளலார் சொன்னாரே, அவருடைய ஜோதி தரிசனமும் பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமை வருவது பூலோகத்தில் கிடைப்பதற்கு அரிய நல்ல பலன்கள். மேலும் இப்பொழுது ராகு திசை நடந்தாலும் நடக்காவிட்டாலும் ராகு திசையில் பிறந்த திருவாதிரை, சுவாதி, சதயம், கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக வழிபடுவது நல்லது. இன்று நேற்றிலிருந்து விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். யாராவது பஞ்சாங்கத்தையோ கேலண்டரையோ பார்த்து நடந்திருந்தால் நாம் ஜாக்கிரதையாக இருக்க முடியும். அதாவது தன்னை மிஞ்சி உலகமே இல்லை என்கின்ற மறதி, அதை நாம் கவனக்குறைவு என்று சொல்லலாம். அதனுடைய விளைவுகளை சந்திராஷ்டமம் தன் வேலையை செய்யும், திதி சூன்யம் தன் வேலையை செய்யும். இப்படி பிரபலாரிஷ்ட யோகம் இன்று நீங்கள் பயணம் சென்று ஒரு வாரம் ஒரு மாதம் பல நாள் கிடைத்து நீங்கள் வரும்பொழுது பயணத்தின் இறுதி முடிவு சோகத்தைத்தான் தருமே விட சந்தோஷத்தை தராது. அனுபவித்தால்தான் அதனுடைய பலன்களை சொல்ல முடியும். சந்தோஷமாக கிளம்புவீர்கள். என்ன பெரிய பிரபலாரிஷ்ட யோகம் நான் பார்க்கிறேன் என்று கிளம்புவீர்கள். பெரும் வருத்தமும் உறவுகளே முறிந்து போனதெல்லாம் உண்டு, முறியப் போகின்றதெல்லாம் உண்டு. ஏன்? இதெல்லாம் பட்டால் தான் தெரியும். ஆகையினால் நீங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நமது வாத்தியார் சொன்னதை சொல்லுகின்றோம். நாளை அரவூர் மங்களாம்பிகை கார்கோடேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அதில் பங்கு கொள்ளுங்கள். மிக நல்ல ஆலய அர்ச்சகர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆலயத்தின் அருகிலே அவருடைய வீடானது இருக்கிறது. எல்லோரும் கலந்து கொண்டு இன்புற்று வாழ வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே, எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடைய அருளால். அருணாச்சலா.